இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை தான் பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முதல் கேள்வி, காப் இருபத்தெட்டு பருவநிலை உச்சி மாநாட்டில் காடு வளர்ப்பு முயற்சிகளுக்காக உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்ற மாநிலம் எது? கேள்விக்கான options: option A Bihar, option B Himachal Pradesh, option C Tamil Nadu, option D Madhya Pradesh. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். காப் இருபத்தி எட்டு காப் இருபத்தி எட்டு பருவநிலை உச்சி மாநாட்டில் காடு வளர்ப்பு முயற்சிகளுக்காக உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்ற மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் பீகார். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் சாலை போக்குவரத்தினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளில் மொத்த எண்ணிக்கையில் மொத்த எண்ணிக்கையில் அதிகரிப்பினை பதிவு செய்துள்ள நாடு எது? ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா, option B Egypt, option C China, option D India. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் சாலை போக்குவரத்து போக்குவரத்தினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளில் மொத்த எண்ணிக்கையில் அதிகரிப்பினை பதிவு செய்துள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா. அடுத்த கேள்வி, அடையாளம் தெரியாத உடல்களுக்கான டிஎன்ஏ தரவு தளத்தினை உருவாக்க உள்ள முதல் இந்திய மாநிலம் எது? Option A Himachal Pradesh, option B Kerala, option C Tamil Nadu, option D Maharashtra. அடையாளம் தெரியாத உடல்களுக்கான டிஎன்ஏ தரவு தளத்தினை உருவாக்க உள்ள முதல் இந்திய மாநிலம் எது? இந்த கேள்விக்கான சரியான விடை இமாச்சல பிரதேசம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, லேண்ட்ரோமேட் நாடுகள் என குறிப்பிடப்படும் ஐந்து நாடுகளில் முன்னிலையில் உள்ள நாடு எது?
லேண்ட்ரோமேட் ரோமேட் நாடுகள் என குறிப்பிடப்படும் ஐந்து நாடுகளில் முன்னிலையில் உள்ள நாடு எது? துருக்கி, சிங்கப்பூர், இந்தியா, சீனா. லேண்ட்ரோமேட் நாடுகள் என குறிப்பிடப்படும் ஐந்து நாடுகளில் முன்னிலையில் உள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் சிங்கப்பூர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. அஜித்குமார் அஜித்குமார் முகந்தி எந்த அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், ஆயுள் காப்பீட்டு நிறுவனம், அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி சபை, ஆப்ஷன் டி அணுசக்தி ஆணையம். அஜித்குமார் மொஹந்தி எந்த அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார்? கேள்விக்கான சரியான பதில் அணுசக்தி ஆணையம். ஆறாவது கேள்வி, அரபு லீக் கூட்டமைப்பின் சமீபத்தில் மீண்டும் இணைந்துள்ள நாடு எது? அரபு லீக் கூட்டமைப்பில் சமீபத்தில் மீண்டும் இணைந்துள்ள நாடு எது? தென்னாப்பிரிக்கா, சிரியா, ஈரான், தெற்கு சூடான். அரபு லீக் கூட்டமைப்பில் சமீபத்தில் மீண்டும் இணைந்துள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் சிரியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. டிராபிக்ஸ் ஆய்வு களமானது சமீபத்தில் எந்த நாட்டினால் விண்ணில் ஏவப்பட்டது? டிராபிக்ஸ் ஆய்வு களமானது சமீபத்தில் எந்த நாட்டினால் விண்ணில் ஏவப்பட்டது? India, Israel, Japan, America. Tropics ஆய்வு களமானது சமீபத்தில் எந்த நாட்டினால் விண்ணில் ஏவப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் அமெரிக்கா. எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. இந்தியாவில் முதல் முதலாக வாசிப்பு அறையை கொண்டுள்ள விமான நிலையம் எது? Option A Varanasi, option B Kolkata, option C Cochin, option D Chennai. கேள்வி என்னன்னு இன்னொரு முறை பார்த்தலாம். இந்தியாவில் முதன் முதலாக வாசிப்பு அறையை கொண்டுள்ள விமான நிலையம் எது? கேள்விக்கான சரியான பதில் வாரணாசி.